ஐயா, யோகம் என்ற வார்த்தைக்கு ஒன்றிணைத்தல் என்று பொருள்.
சரி,
சரியா? பக்திக்கு என்ன பொருள்?
பக்தின்ற வார்த்தைக்கு என்ன பொருள்?
பக்தி என்ன
அந்த வார்த்தைக்கு, அதாவது யோகம்ன்ற வார்த்தைக்கு ஒன்றிணைத்தல் அப்படின்ற ஒரு பொருள்.
என்று?
இது எல்லாருக்குமே தெரியும்.
எஸ்.
யோகம்னாலே ஒன்றிணைத்தல் அப்படின்னு பொருள் நம்ம எல்லாருக்குமே தெரியுது.
ஆ ஆ பக்திக்கு என்ன பொருள்?
பக்தின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்குறீங்க.
என்ன பொருள்? ம்
அது எனக்கு இலக்கண இலக்கியெல்லாம் தெரியாது. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் அதை படித்ததும் இல்லை.
ம் ம்
ஆனால் என்னுடைய அனுபவத்தில் இருந்து நான் அதை சொல்கிறேன். நான் யோகம் அப்படின்றதுனா ஒன்றிணைத்தல் அப்படின்ற பொருள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது. இது எதை ஒன்றிணைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதத்தை ஒன்றிணைக்கணும்.
ம்
யோகத்தில் பஞ்சபூதத்துக்கு தடையாக இருக்கிற ஐம்பொறிகளை ஒன்றிணைக்கணும்.
ம்
பஞ்சபூதத்தில் ஒன்றிணைக்கிறதுக்கு முன்னாடி ஐம்பொறிகள், ஐம்பொறிகள்னா கண், காது, மூக்கு, கண், வாய், மெய், செவின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம் ம்
இப்போ இதெல்லாம் வந்து ஒன்றிணைக்கணும்.
ம்
இதை ஒன்றிணைக்கிறது தான் யோகத்தினுடைய முக்கியமான குறிக்கோள். இப்போ பக்தினா என்னது அப்படின்னா, பக்தி அப்படின்றதுன்னா அந்த வார்த்தைக்குள்ளேயே தீ அப்படின்னு ஒரு வார்த்தை வருது.
ம் ம் ம்
தீ அப்படின்னு. அப்போ தீனா என்னது அப்படின்னா வெளியில் கொழுந்து விட்டு எரியிற தீயா அப்படின்னா அப்படி கிடையாது.
ம் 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 ம்
தீனா நமக்குள்ள ஒரு தீ இருக்குது.
ம் ம்
நமக்குள்ளவே ஒரு தீ இருக்குது.
சரிங்க.
அந்த தீயை தான் பட்டினத்தார் சொன்னார், அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே அப்படின்னு.
ம்
உன்னையிட்ட தீ முப்புறத்திலே, அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னு சொல்லி தீ தீயாக சொல்லிட்டு இருப்பார்.
ஆமாங்க.
அப்போ அந்த தீனா என்னது?
ம்
அதுதான் பக்தி.
ம்
அதாவது என்னன்னா, அந்த தீ வந்து நம் பக்கமாக எரிந்து கொண்டு, நம்மளை பார்த்து நம் பக்கமாக எரிந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
நம் பக்கமாக அந்த தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறதால தான் நம்ம உயிரோடவே இருக்கிறோம்.
ம் ம்
நம் பக்கமாக இருந்து கொண்டிருக்கிற தீ அந்த பக்கமாக திரும்பிருச்சுன்னா நம்ம உயிர் போயிடும்.
ம் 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 எஸ்.
அப்போ நம் பக்கமாக எரிந்து கொண்டிருக்கிற தீயை, நம்மையே நோக்கி கொண்டிருக்கிற தீயை நாம் நோக்க வேண்டும்.
ம் ம் ம்
அப்படி நோக்கினால் அதற்கு பேர் பக்தி.
ம் ம்
ஆனால் நாம் அதை நோக்கிறதே இல்லை.
ம்
ஏன்னா நமக்கு நோக்க தெரியல.
ம்
அதனால் என்ன பண்ணிட்டாங்க, கோயிலெல்லாம் வந்து ஒரு தீயை காட்டுவாங்க.
ம்
கோயிலில் நம்மளை கூட்டிகிட்டு போய் கருவறைக்குள்ளே வச்சு ஒரு தீயை காட்டுவாங்க.
ம்
இந்த பார் தீ உன் பக்கத்தில் தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதைத்தான் உன்னால் பார்க்க முடியல, இதையாவது பாரு.
ம் ம் இதையாவது ஆ ம் ம்
அதுதான் பக்தி.
அதுவும் யோகம்தான். யோகம் அப்படின்றது என்னன்னா புரிதலுக்காக சொல்லக்கூடியது. இப்போ இந்த தீயை நீ பார்க்கணுன்னாலே யோகத்தில் போய் தான் பார்க்க முடியும். எந்த தீயை? நம் பக்கமாக இருந்து கொண்டிருக்கிற அந்த தீயை, அந்த ஜோதியை, ஜோதி தான் தீ, தீன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது ஜோதி. அது வள்ளலார் சொல்லுவார் இல்லையா, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு. அவர் என்ன எதுக்கு சொல்லிட்டு போனார் அதை? ஏன்னா அது பக்தியில தான் அதை உணர முடியும். அது பக்தியில தான் அதை பார்க்க முடியும். பக்தி வேறு, யோகம் வேறு, ஞானம் வேறு, இதெல்லாம் வேறு வேறு கிடையாது. புரிதலுக்காக சொல்றது இது. பக்தி இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. பக்தி இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. ஒரு ஞானி சொல்லுவார், அவித்தவித்து முளையாதே தாண்டவ கோணே, அவித்தவித்து முளையாதே தாண்டவ கோணே, பக்தி அற்றவர் கதியடையார் தாண்டவ கோணே அப்படின்னார். அப்ப அடிப்படையா வந்து இந்த பக்தி இல்லைன்னா எதுவுமே இல்லை. பக்தி தான் நமக்கு வந்து இந்த உயிரைன்றதே தீ தான். உயிர் தீன்னு சொல்லுவாங்க. அதை உயிருங்கிறதே ஒரு தீ தான். அது ஜோதி. அது ஜோதி வடிவமாக தான் அது இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த ஜோதி வடிவமாக இயங்கிக்கிட்டு இருக்க தீயை நாம் காணணும். இதை மாசற்ற சோதின்னு நம்ம மாணிக்க வாசகர் சொல்லுவார். மாசற்ற சோதி. மாசற்ற சோதினா என்னது அப்படின்னா, அந்த சோதியில் வந்து புகை வராது. இப்போ கோயிலில் காட்டுற சோதியெல்லாம் மாசு உள்ள சோதி. அது மலைக்கு மேலே காட்டுற சோதியெல்லாம் மாசு உள்ள சோதி தான். நான் மலையில் காட்டுன சோதியாக இருந்தாலும் சரி, ஐயப்பன் கோயிலில் காட்டுற சோதியாக இருந்தாலும் சரி, அது மாசுள்ள சோதி தான் அது. ஏன்னா மனிதர்களால் காட்டப்படுவது இயற்கை, செயற்கையாக அதை கொளுத்தி பார் இறைவன் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு அந்த தீயை காட்டுவாங்க. அப்போ அந்த தீ நமக்குள்ளவே எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, மலம் மலம் மலம்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த தீயை நம்ம பார்க்கணும். நம் பக்கமாக நோக்கி கொண்டிருக்கும் அந்த தீயை நாம் நோக்குவதே பக்தி. இதுதான் பக்தியின் பொருள். ஆனால் இந்த தீயை வந்து வெறும் பக்தியால் பார்த்துட முடியாது. நமக்கு எல்லா இடங்கள்லையுமே இந்த தீயை தான் காட்டுறாங்க, டெமோவாக காட்டுறாங்க. இங்கே எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த மலைகளுக்கு போனாலும் சரி, அடிப்படையாக நமக்கு காட்டப்படுகிறது தீ தான். தீயை தானே காட்டுறாங்க கடவுள்னு. தீயை காட்டும் போது தானே கும்பிட்றீங்க. மற்ற நேரத்தில் எங்கே சும்மா வெறும் சிலையை பார்த்து கும்பிட்டு வர்றோமா? சும்மா போய் நின்றுட்டு இருப்போம். சிலைக்கு அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். எப்போ கும்பிட்றோம் அதை? தீயை காட்டும் போது தான் கும்பிட்றோம். அப்போ அந்த தீ தான் கடவுள், அந்த நெருப்பு தான் கடவுள். அதை தான் வந்து பட்டினத்தார் சொன்னார், அன்னை இட்ட தீ அது. அன்னைனா அன்னை பராசக்தி. அந்த தீ, அந்த ஜோதி, அது வந்து அம்பாளின் சொரூபமாக இங்கே பார்க்கப்படுகிறது. ரெண்டு விதமாக, அதாவது தாயும் தந்தையுமாக, அதாவது தாயாக ஜோதியை பார்க்கப்படுகிறது, நாதமாக சப்தமாக அல்லது காற்றாக தந்தையை பார்க்கப்படுகிறது.
நாதமாகவே தந்தையை பார்க்கப்படுகிறது, ஜோதியாக அன்னையை பார்க்கப்படுகிறது. அதனால தான் அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே அப்படின்னாரு. அது மூலாதாரத்தில் எரிந்து கொண்டிருக்க தீயை கிளப்பி புருவ மையத்துக்கு எடுத்துகிட்டு வந்து அதை பார்க்கணும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது தான் பக்தியின் நோக்கம் முழுமையாக நிறைவேறுகிறது. இது பக்தி இல்லாமல் நடக்காது. வெறும் யோகத்தில் மட்டும் இது சாத்தியம் இல்லை. அங்கே யோகத்தோடு சேர்ந்து பக்தியும் இணைய வேண்டும். என்றும் ஒன்று, எல்லாமே ஒன்று இணையணும். வெறும் அரிசி மட்டும் சாப்பிட முடியாது, வெறும் குழம்பை மட்டும் வச்சுட்டு சாப்பிட முடியாது. அப்போ அங்கே நெருப்பு வேணும், நெருப்பு வேணும், தண்ணி வேணும், சாப்பாடு வேணும், அங்கே எல்லா பலதரப்பட்ட பொருட்கள் வேணும். எல்லாம் ஒன்றிணைத்து சாப்பிடும்போது தான் அது முழுமையான சாப்பாடாக மாறுகிறது. அப்படி தான் இறைவனுடைய இயக்கமும் இங்கே நடத்தப்படுகிறது. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து உணரணும்னா பக்தி இல்லாமல் உணரவே முடியாது. பக்தியால் ஞானுனை பலகாலும் பற்றியே மாத்திரு புகழ் பாடின்னு நம்ம அருணகிரிநாதர் அழகாக பாடுவார். பக்தியில் தான் நான் பாடுறேன்னு. நான் யோகத்தில் பாடுன்னு சொல்ல மாட்டேன். யாருமே நான் யோகத்தில் கடவுளை வந்து யோகத்தில் தான் அப்படின்னு யோகத்தையே பேச மாட்டாங்க. அவர்கள் மனம் உருகி பாடுவது எல்லாமே பக்தியில் தான். யோகத்தில் இறைவனை உணர்ந்திருப்பாங்க. ஆனால் பாடும்போது, அதை பேசும்போது, அதை சொல்லும்போது, அதை விவரிக்கும் போது பக்தியில் தான் சொல்ல முடியும்.
பக்தி தான்.
அதை பக்தி உணர்வோடு தான் அதை பேச முடியும். ஒரு பாவனையோடு தான் அதை சொல்ல முடியும் நம்ம. அதுதான் பக்தி. அந்த பக்தியை எப்படி அவங்க உணர்றாங்க அப்படின்னா, அந்த தனக்குள்ளே இருக்க தீயை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள், பார்த்து விட்டார்கள், உணர்ந்து விட்டார்கள், பார்த்து விட்டார்கள், பருகி விட்டார்கள், அனுபவித்து விட்டார்கள்.
ம்.
அந்த அனுபவித்த அந்த பரவச நிலை தான் பக்தி.
ம்.
அந்த பக்தியோடு அதை விவரிக்கிறார்கள். இதுதான் இருக்கிற அந்த பக்திக்குள்ளே இருக்கக்கூடிய நிதர்சனமான எனக்கு தெரிந்த அனுபவ உண்மை. நன்றி.
நன்றி ஐயா. ஆத்மா வணக்கம் ஐயா.